ஆக பகவான் எந்த ஞானத்தை கூறப்போகின்றார்? இந்த அத்தியாயத்தில் எந்த ஞானம் பார்க்கின்றோம்? தன்னை பற்றிய அல்லது ஈஸ்வரனை பற்றிய அல்லது பகவானை பற்றிய ஞானம். அப்ப இதற்கு முன் எதை கூறினார்? இதற்கு முன் நம்மை பற்றிய ஞானத்தை பகவான் கூறினார். நாம் என்றால் ஜீவ விசாரம். ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பகவத்கீதை மூன்று பகுதிகளை உடையது. பகவத்கீதை மூன்று பகுதிகளை உடையது. இப்போ முதல் பகுதி முடிவடைந்தது. ஜீவனை பற்றிய விசாரமானது முடிவடைந்தது. முதல் அத்தியாயத்திலிருந்து ஆறு அத்தியாயம் வரை ஜீவனை பற்றிய அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்து என்ன அத்தியாயம்? ஏழிலிருந்து பனிரெண்டு வரை இப்ப பார்க்கிறது பகவானை பற்றிய அல்லது ஈஸ்வரனை பற்றிய ஞானம். ஈஸ்வரன் என்பவர் யார்? நமக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு என்ன? முதல் பகுதியில் நம்மை பற்றிய அறிவை அடைவதற்கு என்ன செய்யணும், என்ன சாதனை செய்யணும்? இது சொல்லுவாங்கள்ல கைவில நவநீதத்தில், சாதனையின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முதல் பகுதியில் சாதனை என்ன சொன்னார்? கர்ம யோகம். நம்ம பின்பற்றுறதுக்கு என்ன செய்யணும்? நம்மை பற்றிய அறிவை அடைவதற்கு சாதனை என்ன? முதல் சாதனை கர்ம யோகம் சொல்லி நம்ம பார்த்தோம். கர்ம யோகம்னா என்ன? ரெஃபர் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அல்லது ரெஃபர் தேர்ட் அத்தியாயம். கர்மண்யேவ அதிகாரஸ்தே ரியதம் குரு கர்மத்வம் மா பலேஷு நான் பார்த்தோம். இறைவனுக்கு அர்ப்பணமாக விருப்பு வெறுப்பின்றி தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும், இறைவனுக்காக, புகழுக்காகவோ வேறு எதற்காகவும் இல்லாமல் என்று நம்ம பார்த்தோம். இரண்டாவது பகுதியான ஈஸ்வரனை பற்றி அடைவதற்கு என்ன சாதனை என்றால், அதே இந்த இந்த சுலோகத்தில் நம்ம பார்க்குறோம் சரணாகதி. அப்போ ஈஸ்வரனை பற்றிய அறிவை அடைய வேண்டும். மனுஷியானாம் சகஸ்தேத்துன்னு சொன்னார். ஈஸ்வரனை பற்றிய அறிவை அடைய வேண்டுமென்றால் சரணாகதி தத்துவத்தை மம மாயா துரத்தியா, என்னை பற்றிய அறிவை அடைந்து அறிவை அடைவதனால் என்ன பலன்? மாயையை கடக்க வேண்டும். அதற்கு என்ன சாதனை? சரணாகதி. அதைத்தான் இப்போ பார்க்க போறார். அப்புறம் மூன்றாவது பகுதி நம்ம சொல்கிறோம், பதிமூணுலேருந்து பதினெட்டு வரலும் என்ன விசாரம்? ஐக்கிய விசாரம். ஜீவனும் ஈஸ்வரனும் ஒன்று என்ற விசாரம்.
அதற்கு என்ன சாதனை? ஞான யோகம். ஆக பகவத்கீதையினுடைய சாரம் என்ன? தது துவம் அசி, ஒன்னுலேருந்து ஆறு. அதற்கு சாதனை என்ன? என்ன செய்யணும்? கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். ஞான யோகங்கிறது என்ன? வேதாந்தத்தை கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். எதை கேட்டல்? ஒன்றாவது ஆறாவது அத்தியாயத்திலிருந்து ஜீவனை பற்றி கேட்டல், கேட்டுக்கொண்டே கர்மயோகத்தை செய்தல். இரண்டாவது எதை கேட்டல்? ஏழாவதிலிருந்து பதிமூணாவது அத்தியாயம் வரை ஈஸ்வரனை பற்றிய விசாரத்தை கேட்டல். அதற்கு சாதனை என்ன? பக்தி, சரணாகதி. அது இந்த இடத்துல சொல்றார் சரணாகதி தத்துவத்தை. மாம் ஏவ, என்னையே நினைத்து, என்னையே யார் நினைத்து கொண்டு இருக்கிறார்களோ சொல்றார். அதே பன்னிரெண்டா பன்னிரெண்டாம் அத்தியாயத்தில் பக்தி யோகத்தை பற்றி சொல்றார். பன்னிரெண்டு ஒரு அத்தியாயமே ஒதுக்கியிருக்கார். பன்னெண்டாவது அத்தியாயத்தில் பக்தி யோகங்கிற தலைப்பிலேயே பகவான் பக்தியை பற்றி பேசுவார். பக்தியில் எந்த பக்தி? ஹை லெவலில் பக்தியை பெறார். எல்லா ஸ்லோகமும் கொஞ்சம் ஸ்லோகமாக இருந்தாலும் அது ஹை லெவலில் அந்த பக்தியை பற்றி பேசுவார். பராபக்தன் யார் என்னை எப்படி வேண்டுமானாலும் பக்தி செலுத்துகிறார்கள், செலுத்தட்டும். யார் என்ன வேண்டுமோ அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன். எப்படி குழந்தைகளுக்கு என்ன உணவு செரிக்குமோ, எதை கொடுத்தால் குழந்தைகளுக்கு நல்லதோ அதை தன் தாய் கொடுப்பது போல இந்த இடத்துல என்ன சொல்றார் பகவான்? நான் கொடுக்கின்றேன் அவரவர்களுக்கு மன பக்குவத்துக்கு தகுந்தாற்போல நான் கொடுக்கின்றேன். அதனால் ஞான யோகம் சிறந்ததாக இருந்தாலும் அவங்க ஞான யோகத்தில் பக்தி, சிரத்தை, சரணாகதி ஆனது வேண்டுமே. இப்போ இந்த அத்தியாயத்தில் இப்போ சொல்ல போறார், ஞான யோகந்தே சிறந்தது, என்னை பற்றி அறிவை அடைவதே சிறந்தது என்றாலும் பலவிதமான பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இப்போ ஞான யோகந்தே சிறந்தது, வேதாந்த விசாரந்தே சிறந்ததுன்னு நம்ம சொன்னாலுமே வேதாந்த விசாரம் யாராவது செய்கிறோமா, நிறையா வர்றாங்களா அப்படின்னா அது குறைவு. பகவானே சொல்லிட்டார். ஏன்? துயரங்களை நீக்குவதற்காக சில பேர் என்னை பகவானை வழிபடுகிறார்கள்.
சில பேர் கஷ்டங்கள் போக்கணும் அப்படின்னு வழிபடுகிறார்கள். சில பேர் பொருளாதாரம் நிறைய வரணும் என்று வழிபடுகிறார்கள். சில பேர் நான் கடவுளை உணரணும் என்று சிலர் தான் வழிபடுகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் என்னுடைய பக்தர்கள் தான். ஆனால் ஞானத்தில் பக்தி செலுத்துகிறவர்கள், ஞானத்தை என்னை பற்றிய ஞானத்தை அடைந்து பக்தி செலுத்துபவர்கள்தான் உயர்ந்தவர்கள், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் பகவான் சொல்வார். ஆக கடைநிலை எப்பயுமே படிப்படியாக வந்து நாம் தன்னை பற்றிய பகவானை பற்றிய ஞானத்தை அடைய வேண்டும். இந்த இடத்துல இப்போ நாம் பார்க்குற கருத்து சரணாகதி தத்துவத்தை நாம் பார்க்கின்றோம். அது இந்த ஸ்லோகத்தில் சொல்றார், மம மாயா துரத்தியா. நிறைய நமக்கு கேள்வி வரும், ஏன் என்னால் அடைய முடியலை, ஏன் என்னால் தெய்வீகத்தில் இறங்க முடியலை, ஏன் விசாரத்தில் இறங்க முடியலை, ஏன் என்னால் துயரங்களிலிருந்து தாண்ட முடியலை, கஷ்டங்களிலிருந்து தாண்ட முடியலை, நான் ஏன் பிறந்தேன், ஏன் கஷ்டப்பட்டேங்கிறதுக்கு பகவான் ஆன்சர் சொல்கிறாரு, மம மாயா துரத்தியா, என்னுடைய மாயையிலிருந்து கடப்பது கடினம் சொல்றார். கடப்பது கடினம்னு சொல்றார், கடக்க முடியாதுன்னு சொல்லலை. கடக்க முடியாதுன்னு சொன்னால் எதற்கு நம்ம விசாரம் பண்ணணும், எதுக்கு இந்த சாதனை? கடக்க கடினம். அப்போ என்ன செய்யணும்? அதிகமான தொடர்ந்து முயற்சிகளை செய்ய வேண்டும். அதில் முதல் முயற்சி என்ன என்றால் இறைவனை இறைவனை சரணடைவதுதான், இறைவனை நாடுவதுதான் நம்முடைய மாயையிலிருந்து கடக்க முடியும் என்று இறைவனிடம் சரணடைய வேண்டும். சரணம்னா என்ன? சரணாகதிகி. அதே இந்த இடத்துல ரெண்டாவது வரியில சொல்றார், மாம் ஏவ மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே, யார் எவர்கள் என்னையே நினைத்து என்னை அடைவதையே லட்சியமாக கொள்கிறார்களோ அவர்கள்தான் இந்த மாயையை மாம் ஏவ தரந்திதே, எவர்கள் என்னை லட்சியமாக என்னை சரணடைந்தவராக இருக்கிறார்களோ மாமேவ, அவர்களால் தான் என்னுடைய இந்த மாயையை கடக்க முடியும்.
எனக்கு ரெண்டு பார்ட் இருக்கு. ஒன்று இந்த உலகம் அல்லது உடல் மனம், இரண்டாவது அந்த பிரம்ம தத்துவம். இரண்டிலும் ஒன்றிலேயே ஒரு பகுதியிலேயே என் என்னிட என் ஒரு பகுதியிலேயே இருந்து விடுவார்கள். ஏற்கனவே பகவான் சொன்னார், மோகிதம் ந அபிஜானாதி மாமேப்பிய பரமம் அவ்யயம் சொன்னார். அவ்யயமான இந்த பிரம்ம தத்துவத்திற்கு யாருமே வருவதில்லை. பிரம்ம தத்துவத்துக்கு வரணும்னா என்ன செய்யணும்? என்னிடம் அவர்கள் சரணடைய வேண்டும் சொல்றார். பகவானாக நாம் சரணடைதல் சொல்றார். சரணடைதல்னா என்ன என்று இப்பொழுது நாம் சரணாகதி தத்துவத்தை கொஞ்சம் சிந்திப்போம். சரணாகதி, கதினா மார்க்கம். சரணம் என்றால் என்ன? முழு இறைவனிடம் முழுமையாக நம்பிக்கை வைத்தல். எந்த நம்பிக்கை வைத்தல்? நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்கிறோம். ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நம்மளால் இயன்ற அளவு நாம் முயற்சிகளை செய்து பார்ப்போம். நம்மளால் இயன்ற அளவு நம்முடைய முயற்சிகளை செய்து பார்ப்போம். இயன்ற அளவு நம்ம என்ன முயற்சியோ அதை நம்ம வந்து செஞ்சு பார்ப்போம். நம்ம எனக்கு என்ன நம்ம என்னெல்லாம் தோன்றுதோ அதெல்லாம் முயற்சிகளை செஞ்சு பார்ப்போம். சில இதில் நம்ம வெற்றியும் அடைய வெற்றியும் அடைந்திருப்போம். சில இதில் வெற்றி அடைய அளவுக்கு நமக்கு முடியாது. ஆனால் இந்த இடத்துல பகவானிடம் சரணடைதல் என்பது என்னால் முடியும், நான் நம்பிக்கை வைக்கிறேன், நான் என்னுடைய எனக்கு என்ன தோன்றுதோ அதையெல்லாம் செய்து பார்ப்பேன் என்பதை விட்டுவிட்டு, அதை ஈகோ, நம்முடைய அகங்காரத்தை, மனம் புத்திங்கிற அகங்காரத்தை விட்டுவிட்டு பகவானை தாண்டுவதற்கும் பகவானை அடைவதற்கும் என்னுடைய புத்தி போதாது, என்னுடைய முடிவு போதாது என்று உணர்ந்து அந்த பகவான் அந்த பகவானை சரணம் அடைதல். என்னால் ஆவது ஒன்றுமில்லை என்கட்சி ஏகாம்பரனே. பகவானிடம் மாயையை கடப்பதற்கு என்னால் முடியாது என்று சரணடைதல். அதாவது முதல் பகுதி என்ன? புத்தி மனம் மட்டும் எனக்கு போதாது.
நான் சுயமான புத்தி சுயமான மனதினால் மாயையை கடக்க முடியாது என்று உணர்தல் ஒன்று. இரண்டாவது, நான் என்னவெல்லாம் அறிவை அடைந்திருக்கின்றேனோ அந்த அறிவினால் எனக்கு ஒரு பயனும் இல்லை என்று உணர்தல். என்ன அறிவெல்லாம் நான் அடைந்திருக்கின்றேனோ அந்த அறிவினால் எனக்கு ஒரு பயனும் இல்லை, இந்த அறிவினால் எனக்கு ஒரு சக்தியும் இல்லை என்ற அறிவு நமக்கு வேண்டும். அதாவது தன்னுடைய புத்தி மனதினால் இந்த இறைவனை அடைய முடியாது என்று நாம் உணர வேண்டும். அதுதான் சரணாகதி. யாரிடம் சரணடைதல்? அந்த ஈஸ்வரனிடம். அதாவது என்னுடைய புத்தியினால மனதினாலையும் இந்த மாயையை கடப்பதற்கு சக்தி இல்லை, அதற்கு இறைவனுடைய கருணை வேண்டும், இறைவனுடைய கடாட்சம் வேண்டும் என்று நம்முடைய மனதிலே சரணடைதல், இறைவனை சரணம் அடைதல், அது இந்த இடத்துல இருக்கு. அதனாலதான் சில நா நாயன்மார்கள் ஆழ்வார்கள்லாம் நிறைய பாடியிருக்கிறார்கள். அது முழு சரணாகதியை குறிக்கின்றது. இன்னொரு விளக்காசிரியர் சொல்றாரு, உண்மையான சரணாகதி என்றால் என்ன? உலக விவகாரத்தை ஒதுக்கிவிட்டு பகவானிடை பற்றிய விசாரத்தில், ஆத்ம தத்துவ விசாரத்தில் ஈடுபடுதல் சரணாகதி. இன்னொரு இப்போ சொசைட்டியில் இன்னும் ஒரு தவறான கருத்துக்கு இதில் இருக்குது. அதாவது சரணாகதி என்றால் என்ன? நம்முடைய முழு முயற்சியை விட்டுவிட்டு எல்லா பகவான் அப்படின்னு உட்காருவது சரணாகதி அல்ல. நாம் முயற்சியுடன் முயற்சி செய்து கொண்டே இறைவனை சிந்தித்தல், முயற்சியை விட்டு விட்டு உட்காருதல் சரணாகதி அல்ல. நான் வந்து பகவானை சரணடைஞ்சேன், எது நடக்குதோ அது இறைவனுடையது, எது வருதோ அது இறைவனுடையது, சும்மா வேலை செய்யாமல் உட்காருவது அல்ல. அப்போ சரணாகதிங்கிறது என்ன? நான் முயற்சி செய்து கொண்டே நான் முயற்சி செய்கின்றேன், அந்த முயற்சியில் பகவான் எனக்கு வெற்றியை தர வேண்டும் என்று உணர்தல் சரணாகதி. இதில் சொல்கிறார். இது நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன முயற்சி? இது வந்து ஒரு அன்பு அல்ல, இது ஒரு ஆட்டிடியூட், பாவனை. இது ஒரு சரணாகதிங்கிறது செயல் அல்ல. சரணாகதிங்கிறது தன்னால் வர வேண்டும்.
ஆனால் இதில் புரிய வேண்டிய கருத்து, முயற்சியை விட்டுவிட்டு எல்லாம் சரணடைகின்றேன், எல்லாம் பகவான் பார்த்துக்கிறான்னு சொல்ல சொல்லக்கூடாது. அப்படி நினைப்பது சரணாகதி அல்ல, எஸ்கேபிசம் அல்ல. நாம் என்ன செய்கின்றோமோ சாஸ்திரோக்தமாக நாம் செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டிய முயற்சிகளும் செய்து கொண்டே அது எல்லாம் முய சரணாகதி அடைதல். அப்போ சரணாகதிங்கிறது என்ன என்றால் முழுவதும் இறைவனுடைய நம்பிக்கை, இறைவனிடம் நம்பிக்கை வைத்தல். நம்ம இதில் ஏற்கனவே சரணாகதி ஒருத்தர் அடைஞ்சார். யார் அடைஞ்சாது? நம்ம அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். அது நம்ம இரண்டாவது ஸ்லோகத்தில் பார்த்தோம். சுவாதிமாம் துவாம் பிரபன்னம், நான் உங்களை சரணமடைகின்றேன், எது நன்மையோ அதை எனக்கு கூறுங்கள். போர்க்களத்தில் பகவான் அர்ஜுனனிடம் பகவான் அரு பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் எனக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரியவில்லை, சங்கடம் வந்தது, பலவிதமான புலம்பினான். கதம் பீஷ்மமுகம் சங்கே துரோணம் ச மதுசூதன, நான் எப்படி மதுசூதனன் மதுசூதன ஹே மதுசூதன கிருஷ்ண பகவானே, எப்படி நான் பீஷ்ம துரோண கொல்றது என்றெல்லாம் புலம்பினான். பாவம் நரகம்தான் வரும் என்று புலம்பினான். அதுவரை பகவான் ஒன்றும் செய்யவில்லை. கடைசியில் எதுவுமே புலம்பாமல் ஈஸ்வரன்தான் எனக்கு கதி என்று பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்தான். அதனால் ஒன்றாம் அத்தியாயம் முழுவதும் உபதேச பாபத்தினுடைய அர்ஜுன விஷாத யோகம். பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டுமென்றால் அர்ஜுனன் ஒன்றை கண் ஒன்று பேர் உண்மையை உணர்ந்தான். நான் உங்களை சரணடைகின்றேன், எது நன்மையோ அதை எனக்கு கூறுங்கள். என்னுடைய மனம், புத்தி, உற்றார் உறவினர்